அடுத்த சதுர்த்திக்கு போயிடலாம். ஜாதகர் குடும்ப பொறுப்பை பொதி சுமக்கும் கழுதை. தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுமைகளை ஜாதகர் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள சுமைகளை வாழ்க்கையில் யாருடைய வழிகாட்டுதலும் ஆதரவும் இல்லாமல் சுயம்பாக வாழ்பவர்கள். வாழ்க்கையில் யாருடைய வழிகாட்டுதலும் ஆதரவும் இல்லாமல் சுயம்பாக வாழ்பவர்கள். தாய், தகப்பன், உடன்பிறப்புகள், குடும்பம், குழந்தைகள், உடன்பிறப்புகள், குடும்பம், குழந்தைகள், இவர்களுடைய உயர்வுக்காக அயராது உழைப்பவர். தன்னுடைய உழைப்பின் மூலியமாக இவர்களை உயர்த்துபவர், இவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துபவர். யாருடைய உயர்வுக்காக வேண்டி பாடுபடுகிறாரோ அவர்களால் அவமதிக்கப்படுபவர், மன காயத்தை உண்டு பண்ணுவார்கள் அல்லது துரத்தப்படுவார்கள். யாருடைய உயர்வுக்காக வேண்டி இவர் பாடுபடுகிறாரோ அவர்கள் மூலியமாக அவமதிப்பு ஏற்படும். அப்படி போடு, பாடுபடுகிறாரோ அவர்கள் மூலியமாக ஏற்படும் துரத்தப்படுவார்கள், துன்பம் ஏற்படும் அல்லது துரத்தப்படுவார்கள். திதிசூனிய ராசி ரிஷபமும் கும்பமும், திதிசூனிய கிரகம் சுக்கிரன் சனி.